ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு கொலுசு கலெக்ஷன் தாங்க காமிக்க போகிறேன். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ அந்த டிசைன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ண முடியாது, தெரியாது அப்படின்னாங்க கூட கால் கூட பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கால் வந்து என்ன நேரம் நம்ம வந்து கால் வந்து அட்டன் பண்ணி அட்டன் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரேட்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. So two fifty to three ஹண்ட்ரட்குள்ளே தான் அங்கே வரும். சரிங்களா? டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் கொலுசு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்க போகிறோம். ஸோ டெய்லி வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெலீஸ்டாக வந்து ரெண்டு ஊக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெலீஸாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மெலீஸாக வந்து சின்ன சின்ன பால்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும். அண்ட் then வந்து இந்த ஃபேன்சியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊக்கில் வந்து நம்ம அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். சரிங்களா? லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரிங்களா? ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், இருக்கிறதே தெரியாத மாதிரி இருக்கும். சரி, கோல்டு லுக் அப்படியே இருக்கும். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான். Tamil Nadu shipping charge பார்த்தீங்கன்னா Tamil Nadu சிக்ஸ்டி ருபீஸ் வரும். Out of Tamil Nadu eighty rupees வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி வரும், அவ்வளோதான் வரும். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு அதே ரேட் தான் வரும் ஷிப்பிங். டூ ஆர் த்ரீ எடுத்தாலும் அதே ஷிப்பிங் தான் வரும். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு செயின் மாடலில் வந்து உங்களுக்கு சின்ன பால்ஸ், இந்த கிரைஸ்டல் பிளாக் கலர் கிரைஸ்டல் கொடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just two fifty plus shipping மட்டும்தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. லைட் வெயிட்டாக இருக்கும். College students, office wear, daily wear கூட யூஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும்தான். ஃபேன்சியாக இருக்கும். சரிங்களா? ஃபேன்சியாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன்னில் வந்து உங்களுக்கு கொலுசு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவி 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 போட்டிருக்கு. விவி ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து இந்த செயின் மாடலில் எல்லாமே செயின் மாடல்ஸ் தாங்க ஆங்க்லெட்ஸ் வருது. ஆங்க்லெட்ஸ் மாடல் தான் செயின் வருது. எல்லாமே ஒரே மாடல் தான், சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஈஸியாக நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஸோ பயப்படவே வேண்டாம். கோல்டு லுக் அப்படியே இருக்கும். ஸோ ரேஷஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இட்டாச்சி ப்ராப்ளமோ எதுவுமே இருக்காது. ஸோ கோல்டு லுக் அப்படியே இருக்கும். கோல்டில் வந்து நம்ம போட முடியாது. ஸோ கோல்டில் நம்ம போடவும் கூடாது சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஐம்போனில் இந்த மாதிரி கோல்டு ஃபினிஷிங்கில் வந்து வாங்கி போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ டெய்லி வேர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு பட்டை மாடலில் வந்து பட்டை செயின் வரும். இதே மாதிரி செயினில் வரும். இப்போ வந்து இந்த இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு கொலுசு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபேன்சியாக இருக்கும். நம்ம அப்படியே வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதில் எந்த பயமும் வேண்டாம். ஸோ தண்ணி பட பட நல்லாயிருக்கும். ஸோ கோல்டு ஃபினிஷிங் அப்படியே இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே மைக்ரோ பாலிஷ் தான். ஸோ பாலிஷ்னால் ப்ரீமியம் பாலிஷ் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வரும். கொக்கி வந்து இந்த மாதிரி வரும். அப்படியே நம்ம வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? Just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து இந்த மாதிரி இந்த தாலி சரடு சொல்லுவாங்களே, இந்த தாலி சரடு மாதிரி வந்து சின்ன சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன் இன்ச்சுக்கு பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குக்கி வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். Just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. WhatsApp number eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ Tamil Nadu சிக்ஸ்டி ருபீஸ் வரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடு வந்து எயிட்டி ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹண்ட்ரட் ஆர் ஒன் ஃபிஃப்டி வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக தான் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. எல்லாமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் தாங்க இருக்குது, சரிங்களா? ஸோ டூ ஃபிஃப்டின்றது வந்து நம்மளுக்கு அவ்வளோவா பட்ஜெட் கிடையாது. ஸோ நம்ம ஈஸியாக வாங் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இது just two fifty plus shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான அதே மாதிரி பட்டை மாடலில் வந்து உங்களுக்கு குட்டி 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 இந்த மாதிரி பால்ஸ் சென்டரில் வந்து குட்டி குட்டி பால்ஸ் வச்சு அழகாக வந்து பேக் சைடு இந்த சைடில் வந்து உங்களுக்கு கம்பி மாதிரியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ஃபினிஷிங் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க, கோல்டு ஃபினிஷிங்கு. ஸோ இந்த மாதிரி கொக்கி வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி கொக்கி வந்துடும். ஸோ இது இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six eight zero two four six nine two அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் then screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு குட்டி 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 பால்ஸ் வச்சு ஓரத்தில் இந்த இந்த ஓரத்தில் வந்து இந்த மாதிரி மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, நைஸாக இருக்குது. ஸோ க்யூட்டாக இருக்குது, வெயிட் வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது போட போட நல்லாயிருக்கும். ஸோ எந்த ரேஷஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கில்ட்டியோ ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ இது இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்போனில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ரூபி ஸ்டோன், ஒயிட் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துருங்க, சரிங்களா? இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். ஸோ இது பேக் இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வச்சு உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். பால்ஸ் வச்சு வந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine plus shipping மட்டும் தான் வரும். Just two double nine plus shipping மட்டும் தான் வரும். ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐம்போனில் வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் ஸ்டோன் வச்சு ruby stone, sorry white colour stone brown colour stone வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பால்ஸ் பால்ஸ் வந்துடும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கில் வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine plus shipping மட்டும் தான் வரும். ஸோ இன்னையோட கிவ் அவே கிஃப்ட்டு கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆங்க்லெட்ஸ் தான் கொடுக்கலான் இருக்கேன். இதுக்கு இது வேணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லைக் நம்பரை வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கூட இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட் வந்து வின்னராக இருக்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you for வாட்சிங், thank you so much, thank you for Pavithra Collections, thank you.